குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஸ்நாக் ரெசிபி இது வண்டி கடை மசாலா சுண்டல். ரொம்ப சிம்பிள் அண்டு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி இது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக பண்ணி முடிச்சிடலாம். வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் நம்மளே ஹைஜீனிக்காக சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணலாம். எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளை பட்டாணி எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். இதில் கொஞ்சம் மட்டும் மேஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரைச்சி வச்ச பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசம் போயிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது பட்டாணி வேக வச்ச தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசம் போயிட்டு நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததும் நம்ம வேக வச்ச பட்டாணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது தனியாக கொஞ்சம் மேஷ் பண்ணி வச்சோம் இல்லையா பட்டாணி, அதையும் கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மேஷ் பண்ணி வச்ச பட்டாணியை சேர்க்கும்போது மசாலாவோட டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக இருக்கும். மசாலாவுக்கு இன்னும் நல்லா திக்னஸ் கிடைக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா குக் பண்ணி விட்டுறலாம். இப்போது சுண்டல் மசாலா நல்லா குக் ஆகிடுச்சு. மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஹெல்த்தியான வண்டிக்கடை மசாலா சுண்டல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழைக்கு இதமாக சூடாக சுட சுட இந்த மசாலா சுண்டல் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அப்படி இருக்கும். இந்த மசாலா சுண்டலை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நறுக்குன வெங்காயம், மல்லி இலை, கேரட் இருந்தால் கேரட் சேர்த்துக்கலாம். இதில் மிக்ஸ்சர் சேர்த்துப்பாங்க, பூரி சேர்த்துப்பாங்க. ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துட்டு சர்வ் பண்ணிடுங்க. வண்டிக்கடை மசாலா சுண்டல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.